இவன் மேல ஆசைப்பட்டு ஊருக்கு போகாம போவது எனக்கு எதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும் படிப்பான் பொல்லாத படிப்பு சார் மனசு வேணும் சார் அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தெரியாது எதுக்கு சார் சார் படிக்கிறது படிக்கிறது நான் எழுத்து தெரியணும் நான் இங்கிலீஷ்ல போடுவானு சார் நான் படிக்காதான் முட்டாள்தான் ஒத்துக்கிறேன் அத சொல்ல இவ யாரு சார் நரி கொஞ்சம் மாதிரி இருந்துட்டு இவன் என்ன பார்த்து கேக்குறா நீ படிக்கல நீ வேலை வெட்டிக்கு போல அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு என்ன சார் நியாயம் தெரியாம தான் கேக்குற என்ன சார் நியாயம் என்ன சார் இது எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க எங்க போயிருந்தீங்க என்ன சமாச்சாரம் எனக்கு படிப்பு இல்லையா வேலை இல்லையா அதனால என்ன வீட்டு விட்டு அனுப்பிச்சுட்டாங்க பொறுமை பொறுமை யார் அப்படி சொன்னது அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்காங்க ஒரு குட்டி பொக்கிஷம் அவரை இன்னைக்கு பார்த்தேன் அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கு சார் அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதேதான் சொல்லுவீங்க அடைய என்ன விடுங்க சார் அப்புறம் பேசிக்கும் ஆமா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க எயிட் ஸ்டாண்டர்ட் இத படிச்சுட்டு தான் இந்த குதி குதிக்குறீங்களா ஆமா நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா குழப்பாதீங்க சார் நாளைல இருந்து நீங்க பி ஏ தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ் அதாவது இதில் வார்த்தைகள் பருமனாகலாம் இழைக்கலாம் தேயலாம் அல்லது மேயலாம் உதாரணமாக சென்னையில் உள்ளது மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்போஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது இதில் நமக்கு என்ன தெரிகிறது

என்ன சார் உங்க குரலை கேட்டு நாள் குரல் மாறி போச்சா இருக்கா கத்தி கத்தி ஒரு லிட்டர் எரும பால் சாப்பிட என்னது என்னோட ரெண்டாவதுக்கு மூணாவது பசங்க ஆய் போச்சா உனக்கு என்ன நம்பர் வேணும் இது டூடோல் காலேஜ் போன முடிக்க

மெட்ராஸ் யுனிவர்சிட்டியில நோ சான்ஸ் பட் பகல்பூர் இருக்குதே தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன் அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ எதுக்கு சார் எதுக்கா தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ் கேட்கலாமா அதெல்லாம் எடுத்து வாங்கிடுவாரு சார் காலேஜ்க்கு தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலே ஞானம் அப்படியா ஏங்க ஒரு குறளை எடுத்து விடு என்ன குறள் சார் உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது துப்பாக்கியில் பைனல் கொஸ்டன் உலகத்திலே பெரிய முட்டை எது யான முட்டை உயரத்திலே சின்ன முட்டை கொசு தறி இவனுக்கு பிஏ ஒன்னோட சிவாசி கெட் துபாய் போன்ற அரபு நாடுகளில் வேலைக்கு ஆட்கள் தேவை பதவிகள் திடகாத்திரமான உடற்கட்டு உயரம் ஐந்தரை அடிக்கு மேல் படிப்பு தேவையில்லை ஓகே சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகம் விவரங்களுக்கு அரை எண் பத்தொன்பது ஹோட்டல் அவுரங்கசீப் உங்களுக்கு என்ன ஒரு வேலை அதுவும் துபாயில நீங்க மட்டும் மனசு வச்சா ஆயிரக்கணக்கா ஏன் லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம் ஆனா நீங்க மனசு வைக்க மாட்டீங்க ஏன்னா வேற ஒரு இடத்துல மனசை வச்சுட்டீங்க இந்த பாருங்க சுத்தி வளைச்சு பேசாதீங்க நான் இங்க இருக்கிறது பாரமா இருந்தா நேரடியா சொல்லுங்க இடத்த காலி பண்றேன் பாரமா பலமே நீங்க தான் சார் உங்க உதவியால காரியமோ என் உதவியால உங்க காரியமோ ஒரே மாசத்துல ஓஹோன்னு முடிய போகுது அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல காரம் பழக்க போகுது நீங்க சிவராமன் நீங்க போஸ்ட்மேன் என்ன சார் எனக்கு முன்னாடி துபாய்க்கு அப்ளிகேஷன் போட்டு வழக்கமா இருக்கு என்ன பதில் போட்டு மாதிரி சார் பால் சொம்பு பத்தடி இருக்கும் போதே பயிற பூனை பாத்திரத்துக்குள்ள சும்மாதான் இருக்கும் அவனை சொல்லி குத்தம் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு அந்த வீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சிருந்தோம் இவனை நம்ம அங்க தங்க வச்சேன் பாரு நம்மள சொல்லணும் இப்ப அவனா போறேன் போறேன் குதிச்சான் மாசம் மாசம் கடுதாசி எழுதி அவனை மடக்கி வீட்டோட மாப்பிள்ளையாக்கலான்னு பார்த்தா இப்ப அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒதுக்குனா எப்படி அவனுக்கு ரோஷம் இருக்காதா என்ன ரோஷமா அதான் அந்த பிள்ளைக்கு தோஷம் சொல்லிட்டாங்களே பின்னாருக்கு அங்க தங்கிட்டு இருக்கணும் நேரம் பொறுப்பிட்டு வந்து தர வேண்டியதானே அவன் கூட்டாளிங்களை விட்டு பிரியறதுக்கே மனசு ரொம்ப கஷ்டப்படுவான் கடுதாசியில் எழுதிருக்கிறத பார்த்தா அந்த பிள்ளை மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஆழமா பதிஞ்சு இருக்குமா நம்ம பையன் மனசு பத்தி நமக்கு தெரியாது புள்ளைங்க மனசா பதிஞ்சு பதிஞ்சு நம்ம பையன் நெஞ்சு பள்ளம்ல போயிருக்கு இப்படி அவன குத்தம் சொல்லி குத்தம் சொல்லி பொள்ள ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்க ஒரு எட்டு மெட்ராஸ்க்கு நேர்ல போய் என்ன ஏதுன்னு கண்டுக்கிட்டு வாங்க இந்த விஷயத்துக்கு நான் நேர்ல போய் பேசணும்னா பெரிய மனுஷா நானா ஆவனானு தெரியாம போயிடும் இப்ப என்ன கருதாதான வந்துருக்கு தந்தி வரட்டும் பாப்போம் வெல்லலட்சுமி வாங்க தம்பி உட்காருங்க அப்புறம் இருங்க வர்றேன் இருங்க இருங்க எங்க போறீங்க காபி கிப்பி எல்லாம் வேணாம் சும்மா பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன் அப்படியே தனலட்சுமி இருந்தா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்ன விஷயம் டிவியில இந்த வாரம் இளங்கண்டல் பகுதியில ஒரு நல்ல புரோகிராம் தனலட்சுமி அவசியம் பார்க்க சொல்லுங்க கண்டிப்பா சொல்றீங்க என்னங்க மொட்டையா நல்ல புரோகிராம் தான சொன்னேன் யாரு பாடுறாங்கன்னு நீங்க கேக்கலையே யார் பாடுறாங்க வேற யாரு நான் ஓஹோ அப்படியா ஆமா

நீ எனக்கு முறை பொண்ணு கிட்டத்தட்ட அரை பொண்டாட்டி மாதிரி ஆள் குட்டையா இருந்தாலும் பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கான்னு பார்த்தா ரொம்ப தான் ஐஸ் ரொம்பதான் பியூவ் பண்ணிக்கிறீங்க ரெண்டு குடு

ரெண்டு ரூபா நீ சும்மா வாங்க வாங்க உங்களோட பெரிய தொந்தரா போச்சு பேச உட்காருங்க ஐ

எந்திரிச்சு போலாம் அக்காக்கா நான் சொல்லுங்க டேய் பட போனி ஆகலே வாங்கிக்கணே போறாங்க சரியா கஞ்சின போய் லவ் பண்றீங்களே மர வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான் உனக்குன்னு ஒரு இடிச்சவாய நிச்சயமா கிடைப்பான் அங்கதான் அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்க ஏன்னா உன் ஜாதகம் அப்படி தனி வக்கரித்து முதல் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகம் தான் அதுல சந்தேகமே கிடையாது அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில் நின்றுதான் தான் டி ஆர் ஜெயிக்கணும் வணக்கம் சார் வணக்கம் என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிட்டு இருக்கீங்க தெரிஞ்ச மேட்டர் இருக்கா அதை நான் சொல்லலைங்க அவங்க அவங்க ஜாதகம் சொல்றது அதை நான் கட்ட போட்டு சொல்றேன் உங்க ரேட் எப்படி நூறு நூறா எல்லாரும் வாங்குறாங்க நான் அப்படி வாங்குறது இல்லைங்க ஐம்பது ஐம்பதா ஏன் வாங்கக்கூடாது உங்க தகுதிக்கு நீங்க ஐம்பது வாங்கக்கூடாது அப்படின்னு கேட்கறாங்க நான் வாங்குறது இல்லைங்க

உண்மையிலேயே நீங்க கிரேட் சார் அசத்துட்டீங்க உங்களை மாதிரி ஒரு ஜோசியரை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் இப்ப என்ன பண்றீங்க என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஜாதகம் எழுதி தரீங்க என்னன்னா மத்த மாதிரி பொய்ப்பு திராட்டம் பண்ண ஜோசியர் நினைச்சியா நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சுத்தமா சொல்ற ஒரே ஆள் இந்த ஏரியாவிலே நான் தான் நமக்கு இந்த பொய்ப்பு தாடம் பிடிக்காது ஏயோ தான் எனக்கு ஆறு குழந்தை இருக்குதுன்னு அண்ட புழுக புழுகுன்னு என்கிட்டே ரீல் விடுறியா ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை என் செவ்வா தோஷம் இருக்கிற மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கல உன் ஜாதகத்தை ஊர் புற சொல்லிடுவேன் எப்படி நமக்கு சரியில்லை தம்பி உங்களுக்கு தோஷம் என்ன புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோஷமும் இருக்குன்னு எழுதி தர ஆளை விடு தம்பி